வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மே மாதம் பதினஞ்சாம் தேதி நம்ம கிருமிலேயர் முறையை உடனடியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா அப்போத்தான் இப்போ பேசுகிறது உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாமல் போயிடும். அதான் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, கிருமிலேயர் முறையை அமுல்படுத்துங்க. அதாவது தலித்துக்கள் இருக்காங்க, தலித்துக்களில் குறிப்பிட்ட நபர்களே அந்த இடஒதுக்கீடை வாங்கிட்டே இருக்காங்க. அந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுக்குள்ளேயே போய் அவங்க கலெக்டர் ஆகியிருக்காங்க, இன்ஜினியர் ஆகியிருக்காங்க, பெரிய பெரிய பதவிகள்லாம் அந்த என்ன பதினெட்டு சதவீதத்துக்குள்ளே அவங்க போயிட்டு கான்வென்ட்டில் படிச்சிருக்காங்க. அப்போ ஏழைகளுக்கு அது கிடைக்காம போயிடுது. அரசு பள்ளிக்கூடத்தில் படித்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்க்குற பிள்ளைகள்லாம் அங்கே இடஒதுக்கீடை பயன்பெற முடியாமல் படித்து புல்லாயிருது. அவங்களுக்கு திருப்பி இல்லை, இடம் இல்லை அப்படின்னு போயிடுதுன்னு நம்ம சொன்னோம். அதனால் கிருமி லேயர் முறையை அதுலேருந்து அதான் பலன் பெற்று அவங்க வசதியாகி அவங்கள தூ தூக்கிடணும், நீக்கிடணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அது ஏற்கனவே கோர்ட்டு சொல்லியிருந்துச்சு, அதை யாரும் கேட்கல. ஆனால் நேற்று ஏழு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு ரொம்ப உறுதியாக இறுதியாக சொல்லிட்டாங்க, சமூக நீதிங்கிறது எல்லாரும் பலனடையணும், அதுக்கு பேர் தான் சமூக நீதி. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க வளர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க, இன்னொரு பக்கம் அவங்களுக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்கல, அதனால் அவங்களாம் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி நம்ம இதை நம்ம சொன்னது என்னவோ அதை அப்படியே கோர்ட்டு சொல்லி ஏற்றிருக்காங்க, அப்படி சொல்லியிருக்காங்க. அவங்க நம்ம பேசுனதுக்கு கிடையாது, அவங்க அனுமானமும் நம்ம அனுமானமும் நம்ம நடப்பும் நம்ம அனுபவமும் ஒன்றா இருக்குங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். அவங்க ஏழு நீதிபதிகள் கொண்ட பெஞ்சு என்ன சொன்னாங்கங்கிறத நான் இப்போ ஒரு பத்திரிகையில் ஷார்ட்டாக உங்களுக்கு படிக்கிறேன். அதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா எல்லாருடைய பொருளாதார விஷயமும் இதில் இருக்குது அப்படிங்கிறக்காக நான் படிக்கிறேன். இடஒதுக்கீடு கொள்கையில் மாற்றம் தேவை, ஏழு நீதிபதிகள் தீர்ப்பு. உள் ஒதுக்கீட்டுக்கு அனுமதி அளித்துள்ள உச்சநீதிமன்றம் பெரும்பான்மை உத்தரவில் மேலும் சில முக்கிய விஷயங்களை குறிப்பிட்டுள்ளது. பெரும்பான்மை தீர்ப்புகள் அளித்த ஆறு நீதிபதிகளில் நான்கு நீதிபதிகள் இடஒதுக்கீடு பிரிவில் பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கு, அதாவது கிரிமிலேயருக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்பதை வலியுறுத்தினர். முன்னேறியவங்களுக்கு கூடாது அப்படிங்கிறாங்க. தற்போது ஓபிசி எனப்படும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு கிரிமிலேயர் முறை உள்ளது. அதே போல எஸ்சி பிரிவிலும் கிரிமிலேயர் முறை எஸ்சி பிரிவிலும் கிரிமிலேயர் முறையை செயல்படுத்த வேண்டும் என நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். அதுபோக அது மட்டுமின்றி ஒரு தலைமுறையைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே இடஒதுக்கீட்டின் பலன் தரப்பட வேண்டும். அதன் வாயிலாக அவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மேம்பட்டுள்ளது என்பதை மாநில அரசுகள் குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள் ஆய்வு செய்ய வேண்டும். அடுத்தது, ஒரு தலைமுறைக்கு மட்டும் இடஒதுக்கீட்டின் பலன் அளித்தால் அந்த குறிப்பிட்ட பிரிவைச் சேர்ந்தவர்களுக்கு அனைவருக்கும் இடஒதுக்கீட்டின் பலன் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அடுத்தது, எஸ்சி பிரிவினர் என்பதாலேயே இடஒதுக்கீடு வழங்காமல் அந்த பிரிவில் உள்ள யாருக்கு தேவை என்பதை கண்டறிந்து செயல்படுத்துவதே சமூக நீதியாகும். அடுத்தது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் உள்ளிட்ட உயர் பதவியில் உள்ளவர்கள் குழந்தைகளுக்கு இடஒதுக்கீட்டின் பலன் கிடைக்கிறது. அதே நேரம் சாதாரண அதே தலித்துகளுக்கு கிடைப்பது இல்லை. அதே நேரத்தில் சிறிய கிராமத்தில் உள்ள பிரிவைச் சேர்ந்த ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவனுக்கு இந்த பலன் கிடைப்பதே இல்லை. குறிப்பிட்ட பிரிவிலேயே இந்த பாகுபாடு உள்ளது என்றால் இடஒதுக்கீட்டின் உண்மையான நோக்கத்தை நிறைவேற்றப் போவது இல்லை. அதனால் இடஒதுக்கீட்டு கொள்கையை மறு ஆய்வு செய்ய வேண்டிய நிலையில் உள்ளோம் என்று அமர்வு சொல்லியிருக்கு. இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னா, முக்கியமான விஷயம் இது. இது கிருமிலேயர் முறையை முன்னாடியே கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. கிருமிலேயர் முன்னாடியே கொண்டு வாங்க, வசதியானவங்களை நீக்கிருங்க, பலன் பெற்ற வசதியாக நீக்கிருங்க, வசதி அப்போ இடஒதுக்கீடே இல்லாத ஒரு நிலையை உருவாக்க முடியும் நீங்கள். ஏன்னா காலம் முழுக்க அவங்களே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அங்கிட்டு ஏழைகள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இடஒதுக்கீடு முறையை நீங்கள் தூக்கவே முடியாது. இன்னும் நூறு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷம் ஆனாலும் எல்லாரும் வசதியான ஆளானாலும் அதை தூக்கவே முடியாது. அது வேணும்னே கருக்கிட்டே கிடப்பேன். இப்போ இதுதான் மேட்ரு. இதை நீங்கள் கட்டாயம் அந்த வீடியோ போய் பார்க்கணும். இப்போ நான் சொல்கிறது கிருமிலேயர் முறையை நீங்கள் எடுத்தீங்கன்னா நாட்டில் உள்ள பூரா போராட்டம் பண்ணுவேன். எஸ்சி அமைப்புகளில் பூரா போராட்டம் பண்ணுவேன். ஏற்கனவே அதாவது வன்கொடுமை சட்டத்தையெல்லாம் இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் வந்தானே சுப்ரீம் கோர்ட்டு சொன்னால் பெரிய போராட்டம். இங்கே இருந்து திருமாவளவன் வந்து எல்லாருமே போராட்டம் பண்ணாங்க. வன்கொடுமை சட்டம் தேவையில்லைன்னு கோர்ட்டு சொல்லிச்சு. உடனே அதுக்கு அவசரமாக ஒரு பாராளுமன்றத்தை கூட்டி ஆய்வுன்னு பசு கிசெல்லாம் எரிச்சு உத்தரப்பிரதேச, வட இந்தியாவில், பீகாரில் எல்லாம் பசு கிசெல்லாம் அடித்து ஒரு இருபது நாள் போராட்டம் எஸ்சிகள் போராட்டம் பண்ணாங்க. வன்கொடுமை சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொன்னதுக்கே பெரிய லெவலில் வந்து அப்புறம் ஒரு சட்டத்தை புதுசாக ஏற்றுனாங்க. ஏற்றுன உடனே அப்புறம் அமைதியானாங்க. அப்போ இது மாதிரி கிருமியை நீக்கும் போது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மாநில சர்க்கார் நான் கேட்குறேன், மத்திய சர்க்கார் கேட்குறதுக்கு என்ன புரிவு? கிருமியில நீக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு ஒரு கூட்டம் இருக்கேன். கிருமிலேயரை நீக்கிட்டீங்கன்னா அப்புறம் இன்னொருத்தரையும் நீக்கிடுவேன், இடஒதுக்கீடே இல்லாமல் போயிடும். எங்களுக்கு சும்மானத்துக்கு இல்லாத உள்ளாத நாளை சேர்த்துக்கிட்டு போராட்டம் பண்ணுவேன். அவங்கள நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஒன்று முதல் வரைவரை முதல் வெளியிடுங்க, வெளியிடுங்க. இப்போ அயோத்தியில் ராமர் கோயிலுக்கு சாதகமாக தீர்ப்பாயிருச்சு. உடனே டிஜிபி, எஸ்பி, அந்த இன்ஸ்பெக்டரு, எஸ் டி டிஎஸ்பி எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு இடத்துக்காக போனாங்க. முஸ்லீம்கள் எங்கே எங்கே வசிக்கிறாங்களோ அந்த கூட்டம் போட்டாங்க. தர்காவில் போனாங்க, கூட்டம் போட்டாங்க. ராமர் கோயில் இங்கே கட்டிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு சொல்லிடுச்சு. தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணினா அவ்வளோதான் பார்த்துக்க. இது எச்சரிக்கை தான் அந்த கூட்டம். இதை மீறி போனோம்னா உனக்கு உன் பிள்ளை இல்லை, இப்படியே சொன்னாங்க. உனக்கு உன் பிள்ளை இல்லை. ஏன்னா கோர்ட்டு தீர்ப்பு இதை அமுல்படுத்தி ஆகணும். நான் இல்லை, நீ இல்லை, எந்த நாட்டிலையா இருந்தாலும் சரி, எந்த கிராமத்துலையா இருந்தாலும் சரி, இதை நாங்கள் நிப்ப இதை நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் எழுதி வாங்கினாங்க. ஒரு ஜமாத்துலேயும் போய் எழுதி வாங்கினாங்க. வட இந்தியாவில் பூராமே போய், தமிழ்நாட்டிலையும் எழுதி வாங்கலை. ஆந்திராவில் முதற்கொண்டு எழுதி வாங்கியிருக்கான், காஷ்மீரில் எழுதி வாங்கியிருக்காங்க, உத்தரப்பிரதேசத்தில் எழுதி வாங்கியிருக்காங்க, குஜராத்தில் எழுதி வாங்கியிருக்காங்க, மகாராஷ்டிரா எழுதி வாங்கியிருக்காங்க, மத்திய பிரதேசத்தில் எழுதி வாங்கியிருக்காங்க, ராஜஸ்தான் எழுதி வாங்கியிருக்காங்க. எல்லா ஸ்டேட்லேயும் போய் எழுதி வாங்கியிருக்காங்க. போலீஸ் ஒவ்வொரு தர்காவுக்காக போவாங்க, ஒரு முஸ்லீம் தெருவுக்காக போவாங்க. எல்லாரும் வர சொல்லு, நான் கூட்டம் போடுறோம். தீர்ப்பாகி போச்சு. யார் போராட்டம், உண்ணாவிரதம், வன்முறை, குண்டு, பெட்ரோல் குண்டு எதுவும் சொன்னால் அவ்வளோதான் பார்த்து என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்னு போலீஸார் கூட மிரட்டிட்டாங்க. மிரட்டினவொடனே நமக்கு கேட்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. அது மாதிரி இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் கிருமிலேயர் தூக்க போகும்போது எல்லா திருமாவளவனிலேருந்து எல்லா அமைப்பு கிருஷ்ணசாமி ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அதை பார்த்துங்க. இப்போ எல்லா ஊர்லேயும் அதே பீகாரில் பிரச்சனை பண்ணுவாங்க, உத்தரப்பிரதேசத்தில் பிரச்சனை பண்ணுவாங்க, எல்லா ஊர்லேயும் கிருமிலேயரை இது தூக்காது அப்படிம்பாங்க. ஏன்னா வசதியானவங்களே வசதியான போய்கிட்டே இருக்குன்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஏழைக்கு அவங்க திரும்பி பார்க்க மாட்டாங்க. அந்த சாதியிலே ஏழைக்கே ஒரு தலைவன் திரும்பி பார்க்க மாட்டேன். அதனால ஏழைகளுக்கு கிருமிலேயர் முறை தூக்கிட்டு ஏழைகள் ப இடஒதுக்கீட்டை பயன்படணும்னு தான் கோர்ட்டு உத்தரவு நம்ம நடத்தைன்னு சொல்கிறோம். ஆனால் இதுக்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? உடனே அதிரடியான உத்தரவு முடியும், யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, கிருமிலேயர் முறையை தூக்கிட்டு நாங்கள் ஏழைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க போகிறோம். வசதியானவனுக்கு இல்லை, வசதியானவன் பார்த்துக்கிறவனே, வெளியே போய் பார்த்துக்கிறவனே, அவனுக்கு அதுக்கு வசதி ஆகிட்டு அவனுங்கிறதுக்கு இந்த நாட்டில் போய் படிச்சுக்கிறவன் யானே, இங்கே வந்து கிடையாது, இங்கே வந்து நான் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அறிவுறுத்தல் போது பத்திரிகையில் போது வெளியிடணும். போராட்டம் பண்ணுவாங்க, போராட்டம்னா அடித்து கலைக்கணும்.
அடிச்சு கலைக்கணுமையா, முடியாதியா, நீங்கள் பின்வாங்கிடுவீங்கயா, அவங்க கூடிடுவாங்க, நாட்டில் உள்ள பூரா கூடிடுவேன். நம்ம வந்து யாருக்கு எதிர்ப்பாக சொல்லலை, கோர்ட்டு எதிர்பார்க்கவும் இல்லை. அரசாங்கம் வந்து ரொம்ப துரிதமான நடவடிக்கை எடுக்கணும். இதில் சும்மா அவருக்காக இதுக்காக ஸ்டாலின்லாம் சும்மா அவங்களுக்கு வால் பிடிக்கக்கூடாது. அது ஓங்கி அடிச்சிடணும், சின்ன பம்பா இருந்தாலும் பெரிய பம்பா இருந்தால் அடிச்சிடணும், ஓடுங்கடா அப்படின்னு அடிச்சு வரட்டிட்டு அப்போத்தே போராட மாட்டேன். இல்லைன்னா உங்களால் பின் வாங்கிடுவீங்க, உங்களால் போராட முடியாது. ஏற்கனவே இப்போ ரெவடிகள் வளர்ந்த மாதிரி அப்புறம் அவங்கள ஒரு கூட்டம் வளர்ந்துருவாங்க, அது நல்லதில்லை. அதை பார்த்துக்க. அதனால கிருமிலேயர் முறையை தூக்கிட்டு இடஒதுக்கீடை எல்லா ஏழைகளுக்கும், எல்லா எஸ்சியில் இருக்கக்கூடிய எல்லா ஏழைகளுக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது காரணம். அப்போத்தே இடஒதுக்கீடு இல்லாத காலமே ஒன்று உருவாகும்னு என்னுடைய கருத்து.